இந்த உயிரினத்தை பார்க்கும்போது ஏதோ ஏலியன் மாதிரி தானே தெரியுது. இது பேர் மேண்ட் உல்ஃப், அதாவது பிடரி ஓநாய் அப்படின்னு சொல்கிறோம். இது கிரைசோசியோன் பிராசியூரஸ் வகையைச் சேர்ந்தது. இதோட தாயகம்னு பார்த்தோம்னா தென் அமெரிக்காவில் தான் அதிகமாக இருக்குது. அர்ஜென்டினா, பிரேசில், பொலிவியா, பராகுவே இந்த மாதிரி நாட்டிலையுமே இது பார்க்கப்படுது. உருகுவேலெல்லாம் அது சுத்தமாக அழிஞ்சே போயிருச்சு. இது தென் அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நாய் இனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பொதுவாக 20லேருந்து 30 கிலோ எடை வரையும் வளரக்கூடியது. இந்த பிடரி ஓநாய் நரி மாதிரி குணாதிசயம் இருந்தாலும் இது நரிகள் கிடையாது. இது என்ன சாப்பிடுது அப்படின்னு பார்த்தோம்னா காய்கறிகள், பழங்கள், சின்ன சின்ன விலங்குகளையுமே சாப்பிடுது. இந்த ஒரு உயிரினத்தை தனித்துவமாக காட்டுறது இதோட கால்கள் தான். இந்த கால்கள் நீளமாகவும் மெல்லியதாகவுமே இருக்கும். இந்த நாய்களை கோல்டன் டாக் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் விட இதோட குட்டிகள்ல தான் பயங்கரமான விஷயமே இருக்கு. அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை டெய்லியும் போஸ்ட் பண்ணுவோம். சரி வாங்க, இதோட குட்டிகள் எல்லாமே பிறக்கும் போது கருப்பு நிறத்துல தான் இருக்குமா. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.